டேஸ்ட் எப்படி இருக்கு? நீ நல்லா இருக்குன்ட்டேன். புளிப்பாக இருக்கு. தக்காளி புளி, பழுத்த தக்காளி புளிப்பாக இருக்குது.
தக்காளி ரொம்ப இதா இருக்கு, பழுத்த தக்காளியா இருக்கு.
ஊறுகாய் அப்படியா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். Thank you. Okay, 1 kilo தக்காளி எடுத்துன்னு இருக்கேன். இதை முதல்ல நல்லா கழுவிக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்சுங்க, ஓகேங்களா? இதையும் கட் பண்ணி அரைச்சி ஒரு இதில் எடுத்துடலாம். 1 கிலோ தக்காளி இந்த மாதிரி அரைஞ்சி வச்சுட்டேன். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பூண்டு, 4 ஸ்பூன் எண்ணெய். பூண்டும் போட்டாச்சு, கருவேப்பிலையும் போட்டாச்சு. ஓகே, இது ஆறுன அப்புறம் அரைச்சிக்கணும், அவ்வளோதான். ஆறட்டும். ஓகே, இப்போ அரைச்சி வச்சுக்கலாம். ஆனால் இப்போ போடக்கூடாது, இன்னும் கொஞ்சம் திக்காகணும். ஸோ அரைச்சி வச்சுட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம். இப்போ படப்படன்னு சவுண்ட் வருதுங்களா? ஓரளவு திக்காக இருக்குது இல்லையா? இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, கடுகு வெந்தயம், அதை போட்டுக்கலாம். போட்டு கலந்து விட்டுடலாம். இன்னும் பிளெயின் மிளகாத்தூள் மட்டும் தான் போடணும். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் போடணும், அது இப்போ போடக்கூடாது. நல்லா கலக்கி விட்டோம், திக்காயினே இருக்குது. இப்போ ஓரளவு திக்காக இருக்குங்களா? இப்போது பிளெயின் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், அவ்வளோதான். இதை போட்டு கலக்கிடலாம். பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது இல்லையா? இந்த மணி நேரத்தில் ஒரு 2 நிமிஷம் கலக்கி கொடு. அவ்வளோதாங்க, அல்வா மாதிரி ஆயிடுச்சா பாரு.
அப்பா, வேற லெவல்ல இருக்குங்க.
அவ்வளோதான்,
அப்பா, சூப்பரா இருக்கு.
திக்காக இருக்கா? இப்போ ஸ்டவ்வை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம்.
செம்மையா இருக்கு.
ஆஃப் பண்ணி டிஃபன் பாக்ஸில் எடுத்துடலாம். தோசை கீட்டிக்கான வேறு லெவலில் இருக்கும்.
கொஞ்சம் ஆறட்டும், அப்புறம் எடு.
ஆறட்டும். அவ்வளோதாங்க, ஒரு டிஃபன் பாக்ஸில் எடுத்தாச்சு. ஆறுனப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் தாராளமாக தாங்கும். ஆனால் 2 நாள் கூட எங்கள் வீட்டில் இருக்காது. ஏன் இன்றைக்கே கூட இருக்காது, காலி பண்ணுருவாங்க. தக்காளி தொக்கு கொஞ்சம் வச்சு சாப்பிட்டு பாரு தோசையில். கலருக்கு பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கேன்.
ஆ, நல்லா இருக்கு.
டேஸ்ட் எப்படின்னு பார்த்து சொல்லு. இது புதினா சட்னி, தக்காளி சட்னி பார்த்து டேஸ்ட் நல்லா இருக்கேன்.
சூப்பரா இருக்கு.
அவ்வளோதான். 1 கிலோ தக்காளி அப்படியே திக்காக பண்ணிட்டேன் இந்த இதெல்லாம் போட்டு. ஓகே, டேஸ்ட் எப்படி இருக்கு? நீ நல்லா இருக்குன்ட்டேன். புளிப்பாக இருக்கு. தக்காளி புளி, பழுத்த தக்காளி புளிப்பாக இருக்குது.
தக்காளி ரொம்ப இதா இருக்கு, பழுத்த தக்காளியா இருக்கு.
ஊறுகாய் அப்படியா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். Thank you.